பாவ மன்னிப்ப காசுக்கு வித்த சபை தான்டா உங்க சபை அப்படின்னு கத்தோலிக்கனை பார்த்து கேட்கறதுல ப்ராடஸ்டன்ட்டுகளுக்கு அப்படி ஒரு போதை. அதனாலதான் சாராயம் நல்லதா கெட்டதாங்கிற அறிவே குடிகாரனுக்கு வேலை பார்க்காதுங்கிற மாதிரி நம்முடைய குற்றச்சாட்டு உண்மையா பொய்யாங்கிற கேள்வியே ப்ராடஸ்டன்ட்டுகளுக்கு வர்றது கிடையாது. ஆகையால இவங்கள லட்சத்துல ஒருத்தர் கூட பாவ மன்னிப்பு சீட்டை வித்தாங்கன்னு சொல்றமே அப்படின்னா என்ன, அது என்ன செய்யும் அப்படின்னு எல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்ததே கிடையாது. ஆனா பிள்ளைங்க மக்குங்கிறதால வாத்தியார் பாடம் நடத்தாம இருக்க முடியுமா? அதனால படிப்பறிவில்லாத இந்த கூட்டத்தை ஒரு பத்து கேள்விகள் கேட்டு கொஞ்சமாவது யோசிக்க வைக்க முடியுமான்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒரு பொருளை விற்கிறவன் அந்த பொருள் என்ன செய்யும்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுப்பான்ல, அந்த மாதிரி இந்த பாவ மன்னிப்பு சீட்டை வித்தவங்க அது என்ன செய்யும்னு சொல்லி வித்தாங்க. ரெண்டாவது கேள்வி, நீங்க பாவ மன்னிப்பு சீட்டுன்னு சொல்ற இந்த சீட்டை வாங்கியவங்களோட பாவங்கள் அந்த சீட்டை வாங்கிய உடனே மன்னிக்கப்பட்டுருமா, அல்லது ஒரு பாதிரியார் கிட்ட போய் பாவ அறிக்கை செஞ்சாதான் மன்னிக்கப்படுமா? மூணாவது கேள்வி, ஒரு பாதிரியார் கிட்ட போய் பாவ அறிக்கை செய்தாதான் மன்னிக்கப்படும்னா இந்த சீட்டு கொடுக்கிற மன்னிப்பு பாவத்திற்கு அல்ல, இது வேற எதையோ மன்னிக்கிற சீட்டு அப்படின்னு தானே அர்த்தமாகுது. நாலாவது கேள்வி, பாவத்திற்கு மன்னிப்பு பெற பாவ சங்கீர்த்தனம் அல்லது ஒப்புரவு அருட்சாதனம்னு ஏற்கனவே ஒரு வழிமுறை இருக்கும்போது இந்த சீட்டை ஒருத்தன் எதுக்கு வாங்கணும்? அஞ்சாவது கேள்வி, பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெறாதவங்களுக்கு இந்த சீட்டால பயனே இல்லைன்னு சொன்னா இந்த சீட்டை பாவ மன்னிப்பு சீட்டுன்னு சொல்றது பைத்தியகாரத்தனமா இல்லையா? ஆறாவது கேள்வி, நீங்க நம்புங்க இல்ல நம்பாம போங்க, ஆனா ஒரு மனுஷனோட அனித்திய தண்டனைகளை மட்டுமே தள்ளுபடி செய்கிற ஒன்றை திருமானிய சான்றிதழ்னு அழைக்கிறது கரெக்டா, இல்ல பாவ மன்னிப்பு சீட்டுன்னு அழைக்கிறது கரெக்டா? ஏழாவது கேள்வி, திருமானிய சான்றிதழை எதிர்த்து தான் லூத்தர் தனது தொண்ணூத்தைந்து புகார்களையே எழுதினார்னு சொல்றீங்களே, பிறகு ஏன் அதுல ஒரு இடத்துல கூட இந்த வழக்கமே தவறுன்னு லூத்தர் சொல்லவே இல்லை? எட்டாவது கேள்வி, லூத்தர் உண்மையிலேயே திருமானியங்கள் என்கிற வழக்கத்தையே எதிர்த்தவர்னா பிறகு ஏன் அப்போஸ்தல மன்னிப்புக்கு எதிராக பேசுபவன் சபிக்கப்பட்டவனா இருக்க கடவன்னு சாபமே விடுறார்? ஒன்பதாவது கேள்வி, லூத்தர் உண்மையிலேயே திருமானியங்கள் என்கிற வழக்கத்தையே எதிர்த்தவர்னா பிந்தினோரை முந்தினோராக ஆக்கும் திருமானியங்களை நம் இருதயம் இயல்பாகவே ஏற்கிறது அப்படின்னு திருமானியங்களை ஏன் புகழ்றார்? பத்தாவது கேள்வி, தேவாலயம் கட்டுவதற்கு காணிக்கையை வாங்கி கொண்டு திருமானிய சான்றிதழ் கொடுத்ததை வியாபாரம்னு சொல்வீங்கன்னா புராடஸ்டன்ட் சபைகள் சபை உறுப்பினர் பதவியை மாத சந்தாவுக்கு விக்குது, அதுக்கு வேற பேரு தான் தசமபாகம் அப்படின்னு நாங்க சொல்லாமா?